அட்டகாசமான சுவையில் Fried paneer podi mas masala செய்கிறதுக்கு இரநூறு கிராம் பன்னீர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, சுவைக்கு தக்கன உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இதை அப்படியே இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து வெங்காயம் சாஃப்டாக கண்ணாடி பதமாக வதங்கியதும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, மீடியம் சைஸில் ஆறு பல் பூண்டு, பெருவிரல் அளவு இஞ்சி சேர்த்து தீய மீடியம் ஆச்சு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. சூடானதும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் பன்னீர் சேர்த்து ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. சூடானதும் இந்த மாதிரி உதிர்த்துக்கோங்க. அதே பேனில் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்து கலந்து விட்டு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி தீய மீடியம் ஆச்சு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. உதிர்த்த பன்னீர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்து கலந்து விட்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் Fried paneer podi mas masala ready ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.